முக்கியம். பிரித்தியார் நலமாக இருக்கணும்னு நினச்சா மட்டும்தான் நீ அரசியலுக்கு வரணும், இல்லைன்னா வரக்கூடாது. அரசியலுக்கு எப்போ போகணும்? பிரித்தியார் எப்படி இருக்கணும்னு நினைக்கினா நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். பிரித்தியார் நல்லா இருக்கணும், நான் நல்லா இல்லை கட்டிட்டு பரவாயில்லன்னு போய் சொல்லக்கூடாது. நான் நல்லா இருந்தால் தான் உனக்கே நல்லா இருக்க முடியும். எனக்கு நீரை தெரியாமல் உன்னை எப்படி தூக்க முடியும்? நானே வாழணும், உன்னை எப்படி வாழ முடியும்? அதான் நிஜமான அரசியல். இன்றைக்கி நடிக்கிறானே எல்லாம், அது வேறு. ஸோ பிரித்தியாருக்கு உதவுறதுக்கு தகுதி எனக்கு வேணும், வச்சுன்னு போய் உதவணும். அது அரசியல் வாழ்வுக்கு. அது என்கிட்ட நேர்மையாக இருக்க தெரியணும். இந்த உலகம் முழுசும் முட்டாள்தனமாக இருக்கும், எனக்கு தெரியாது. என்னையே கடவுள் என்ன பண்ணல, எனக்கு தெரிற மாதிரி செய்யல. கண்ணிலே என்ன உண்டு கண்களா அறியும். என் கண் என்னை காட்டாது, என் கண் எல்லாரையும் காட்டும். என் கண்ணு என் கண் காட்டாது. ஒரு கண்ணாடி ஒரு மிரர் எதனா இருந்தால் தான் சாத்தியம். அப்போ நான் எனக்கு தெரிஞ்சுக்கணும், நான் எல்லாத்தையும் தெரியும்னு நினைப்பு வரக்கூடாது எனக்கு. இறைவா எனக்கு என்ன நினைப்பு வரக்கூடாது, எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்ற நினைப்பு எல்லாம் உனக்கு தெரிய வரும். ஆனால் ஒன்று ஏதோ ஒன்று தெரியாது உனக்கு. எப்பவுமே யாரும் தெரியாது. அப்போ ஆன்மீகவாதி, சுத்த ஆன்மீகவாதியாக ஒருத்தர் ஆகுனா முழுசாக நான் என்னை தெரிஞ்சுக்கின்னு, எனக்கு தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கின்னு, எனக்கு என்ன தெரியாது, எனக்கு எந்த சூழ்நிலை வரும்னு அப்படி தெரிஞ்சுக்கின்னு அமைதியாக இருந்தால் அவர் யார்? அவர் ஆன்மீகவாதி. என்னை தெரிஞ்சு அமைதியாகிட்டேன், இப்போ எல்லாருக்கும் அமைதியை போதிக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு வந்தால் அப்போ அவர் யார்? அரசியல்வாதி. ஸோ ஆன்மீகமும் அரசியலும் ரெண்டும் வேறு வேறு மாதிரி தெரிற ஒன்று. வித்தியாருக்கு உதவ நினச்சா அவர் யார்? தனக்கு உதவிக்கினா, தனக்கு உதவிக்கணும் ஒருத்தன் வரணும் அரசியலுக்கு, அப்போ தான் நல்லா இருப்பீங்க நீங்கள். அதர்வைஸ் நல்லா இருக்க முடியாது. தன்னை தெரிஞ்சவங்களாம் இப்போ இல்லை. அந்த காலத்தில் ராஜாவுக்கு கூப்பிட்டு வச்சு guru கற்றுக் கொடுத்து தன்னை தெரிய வச்சுட்டான். யார? ராஜாவை. அதனால் ராஜா அவங்களுக்கு அறிவு வந்துச்சு, ஐயோ புறா கூட ஒரு ரொம்ப மோசமாக இருந்து அதை சாக வச்சா கூட நமக்கு பழி வந்து சேர்ந்துடும், அப்படி என் பொண்ணை தான் அந்த மாதிரி ஏற்றிட்டான், இப்படிலாம் மனுநீதி சோழன் அதெல்லாம் கதையெல்லாம் ஏன் சொல்லி வச்சுக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? அப்போ ராஜா எப்படி வாழ்ந்துக்கிறாரு? அப்பா தர்மம்னா எனக்கும் தான், பிரச்சனைனா எனக்கும் தான், ஒழுக்கம்னா எனக்கு தான், கடவுளோட சமூகம் என்ன தண்டிக்கணும்னு பயந்து வந்தானுங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, ஏமாத்தினா தான் வாழ முடியும், அரசியல் வாழ முடியும்னு ஆகிட்டு இருக்கிறான். அதனால் ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு மாதிரி தெரிகிற ஒரு தனி மனிதனுடைய ஆளுமைக்கு உட்பட்டது.